Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
மார்ச் ஐந்தாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகள் அழைச்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம்.
இதுபற்றி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து திமுகவின் ஆதாரமற்ற அச்சம் குறித்து விவாதிக்க மார்ச் ஐந்து அன்று திட்டமிடப்பட்டுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு தமிழக பாஜகவை அழைத்ததற்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைத்திருந்த உங்கள் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள தவறான கருத்துக்களை இந்த கடிதத்தின் மூலம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். தொகுதி மறுவரையறை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள வழிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாவதற்கு முன்பே தொகுதி மறுவரையறை குறித்து நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு உங்கள் கற்பனையான அச்சங்களை பரப்பவும் அது குறித்து வேண்டுமென்றே பொய் சொல்லவும் மட்டுமே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ளீர்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நமது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது சமீபத்திய தமிழக வருகையின் போது கூட தொகுதி மறுவரையினால் எந்த மாநிலங்களும் பாதிக்கப்படாது என்றும் தொகுதி மறுவரையறை என்பது விகிதாச்சார அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்றும் தெளிவுபடுத்தியிருந்தார். எவ்வளவு மக்கள் தொகையோ அவ்வளவே உரிமைகள் என்று பொருள்படும். ஜித்னே அபாதி உத்னி ஹக் என்ற திமுக இடம்பெற்றுள்ள இந்தியா கூட்டணி பிரச்சாரம் செய்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நமது பிரதமர் நரேந்திர மோடி இந்தியா கூட்டணியின் இந்த பிரச்சாரம் தொகுதி மறுவரையறையின் போது மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்த உள்ள தென் மாநிலங்களை பாதிக்கும் என்று கூறி பதிலடி கொடுத்தார். தொகுதி மறுவரையறை காரணமாக தமிழகத்தின் நாடாளுமன்ற இடங்கள் குறையும் என்றும் கற்பனையான பயம் உங்களுக்கு முன்னரே இருந்திருந்தால் சமீபத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது உங்கள் முப்பத்தி ஒன்பது இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையில் இந்த கேள்வியை எழுப்பியிருக்க முடியும். ஆனால் உங்கள் நான்கு ஆண்டுகால நிர்வாக சீர்கேட்டினால் பொதுமக்களிடையே எழுந்துள்ள கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மக்கள் கவனத்தை திசை திருப்ப கடந்த ஒரு வாரமாக நீங்கள் பரப்பிய கற்பனையான ஹிந்தி திணிப்பு நாடகத்தை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் திடீரென்று ஒரு நாள் விழித்தெழுந்து தொகுதி மறுவரையறை குறித்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டு திசை திருப்ப முயற்சிக்காதீர்கள் என்று தெரிவித்துள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.